ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி கங்கா ஸ்நான நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் நன்றி மறவாமல் இருப்பேன் என கூறி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கொந்துவார் கூற அடியினும் அடியவர் சிந்தை வாரிச நடுவினும் நெறி பல கொண்ட வேதனல் முடிவிலும் மருவிய குருநாத. கொங்கையே தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தனியிலில் இணையிலி கொந்து காயன மொழி தர வரு சம யவிரோத. சந்திரவாதிகள் பெறறியது பிறர் சந்திரயாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இது என உரை செய்து விரை நீப. சஞ்சரி கரி கரமுரல் தமனிய கிங்கனி முக இத பதயுகமலர் அந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சிந்த ஆரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் மரபமும் மனிதரு செம்சடாதர திருமக எனவரு முருகோனே. பகாடவி இனும் இதனினும் உயர் சந்தனாடவியிலும் முறை கூற மகள் செம்பொன்னூ புற கமலமும் வளையணி புதுவேயும். இந்து வான்முக வனசமும் மிருகமத குங்குமாச்சலயுகலமும் மதுரித இந்தலாமிருத வசனமும் முறுவலும் அபிராம. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையொடு போரும் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே.
சஞ்சரி கரி கரமுரல் தமனிய கிங்கனி முக இத பதயுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையொடு போரும் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே முருகா. இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கங்கா நதியையும் ஆத்தி மலரையும் கொன்றை மலரையும் இளம் பிறையையும் இந்திரனையும் பாம்பையும் அணிந்துள்ள சிவந்த ஜடாமுடியையுடைய சிவபெருமானின் திருக்குமாரராக வந்த முருகப்பெருமானே, செண்பக வனத்திலும் தினைப்புனத்தின் பரன் மீதும் சந்திரவனத்திலும் வாழ்ந்த வள்ளியம்மையின் சிவந்த பொன் சிலம்பு அணிந்த பாத மலரையும் வளையல்கள் அணிந்த மூங்கில் போன்ற கைகளையும் சந்திர ஒளி போன்ற திருமுகத்தையும் கஸ்தூரி குங்குமப்பூ தரித்த தனமும் மதுரமான யாழ் போன்ற அமிர்த வசனமும் இளம் புன்னகையும் சிவந்த அழகிய இதழும் மரகத நிறமுடைய உருவமும் வானவில் போன்ற புருவமும் இரண்டு காதணி குழைகள் போர் செய்ய சொல்லுவது போலவும் நீலமணி போன்ற கண்களும் மடல் குதிரையில் எழுதிய பெருமிதம் உடையவரே, பூக்கொத்துக்கள் நிறைந்த குராமர அடியிலும் அடியார்கள் இதய தாமரையிலும் வேத முடிவாக விளங்குகின்ற குருநாதரே, பழனி மலையில் வாழ்கின்ற ஆறுமுக கடவுளே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் காக்கும் தொழில் செய்யும் வல்லவரே, திருத்தணிகை மலையில் எழுந்தருளுள்ள இணையில்லாதவரே, கூட்டமாக வந்து கா என்று கதறி தர்க்கம் புரிந்து விரோதித்து யுக்திவாதங்கள் பேசும் சமயவாதிகளால் பெறுவதற்கு அரிதானவரும் அந்நியர்கள் அணுக முடியாதவரும் பரம்பரையாக வருவதுமாகிய உண்மை பொருள் இது என்று உபதேசித்து ஒளியும் பொன்னாலான கிங்கினிகளும் விளங்க உயிர்களுக்கு இதத்தை தரும் திருவடிகளை தந்து தேவரீரின் திரு அருளை அடியேன் கனவிலும் நனவிலும் மறக்க மாட்டேன் என்று நன்றியுடன் பாடுகிறார் அருணகிரிநாதர்.
வேதத்தில் கர்ம நெறி, பக்தி நெறி, யோக நெறி, ஞான நெறி முதலிய பல நெறிகள் உள்ளன. ஒரு பெரிய ஊர், பெரிய மாளிகை என்றால் பல வழிகள் இருப்பது இயற்கையே. அதுபோல் முக்தி வீட்டிற்கும் செல்லும் பல நெறிகள் உள்ளன. வேத முடிவில் விளங்கும் பரம்பொருள் வெற்றிவேல் பரமன் என அறிய வேண்டும். இத்திருப்புகழில் சுவாமிகள் மூன்று தலங்களை குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தாறாயிரம் நாடி நரம்புகள் உள்ளன. அவற்றுள் பத்து நாடிகள் சிறந்தது. அதில் மூன்று நாடிகள் மிகவும் சிறந்தது. இடை, பிங்கலை, சுழுமுனை என்பன. சூரிய நாடி, சந்திர நாடி, அக்னி நாடி என்பதாகும். இந்த உலகத்திற்கு திருத்தணிகை இடா நாடியாகவும், பழனிமலை சுழுநாடியாகவும், பிங்கலை நாடி திருச்செந்தூராகவும் இருக்கின்றன. பிராணவாயுவை யோகத்தில் செலுத்துபவர்கள் யோகிகள். இத்தலங்களும் யோக தலங்கள் என்று உணர வேண்டும். சிவகுமாரா, வள்ளி மணவாளா, குருநாதரே, ஒருவரும் உணராத உண்மை பொருளை உபதேசித்து திருவடியை தந்த அளவற்ற கருணையை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன் என்று மிகுந்த நன்றியுடன் வினயத்துடன் பாடுகிறார் சுவாமிகள். நாமும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாளை வணங்கி தரிசனம் செய்து பக்தியுடன் நன்றியுடன் நமக்கு தந்தவைகளுக்கு நன்றி கூறி திருப்தியான மனதுடன் அமைதியாக வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.